வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். வாழ்க்கை தரும் பாடங்கள். ஒருமுறை பேச இருமுறை யோசி, எதுவும் சில காலம்தான். ஆசைப்படுவதை மறந்துவிடு, ஆனால் ஆசைப்பட்டதை மறந்து விடாதே. வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, ஆனால் வெற்றி பெறக்கூடிய தகுதி எல்லோருக்கும் உண்டு. உள்ளன யாராலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கும் வரை. சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே, உலகத்தை தாங்கும் பூமியே உன் காலடியில் தான் இருக்கிறது. சிந்தனை செய், செய்ய நினைப்பதை செய். யாரையும் நம்பாதே, உன்னை மட்டும் நம்பு. விழாமல் வாழ்ந்தேன் என்பது பெருமை அல்ல, விழுந்தாலும் எழுந்தேன் என்பது பெருமை. வாழ்வது ஒரே ஒரு முறை, அதை உனக்காக வாழு. நன்றி, வணக்கம்.